டியர் ஃப்ரெண்ட்ஸ், மாலை வணக்கம். இன்று ஒரு வீடியோ ஒன்று போடுறோம். இந்த வீடியோ எதுக்குன்னு கேட்டிங்கன்னா, எல்லோருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு பணம் தேவை. இந்த பணம் தேவை அப்படிங்கும் பொழுது வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து முதலீடு போடக்கூடாது. முதலீடு போடாமல் எப்படி சார் பணம் சம்பாதிக்க முடியும் அப்படின்னு என்கிட்ட நிறைய பேர் கேட்குறீங்க. நான் இருபத்தஞ்சு வருஷமா வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ரீ ராஜேஸ்வரி திருமண தகவல் நிலையம் நடத்தி கொண்டு வருகிறேன். இந்த இருபத்தஞ்சு வருஷத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பதினஞ்சு டு நாற்பது பேர் வரைக்கும் வேலைக்கு ஆள் இருக்கிறார்கள். அப்படி இருந்தாலுமே எனக்கு ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய் சம்பாதிக்கணும்னா அவ்வளோ கஷ்டப்பட்டு போராடி நான் இதை செஞ்சிட்டு இருக்கேன். அப்படி இருக்கிற பொழுதுதான் எனக்கு ஒரு நண்பர் வந்து, சார் முதலீடு இல்லாம ஒரு பிசினஸ் இருக்குது அப்படின்னு சொன்னாரு. அப்ப என்ன அப்படின்னு கேட்கும்போது, சார் வாங்க ஒரு அரை மணி நேரம் ஒரு மீட்டிங் ஒன்று இருக்கு, அந்த மீட்டிங்ல வந்து நீங்க கலந்துக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு எல்லா விவரமும் தெரியும். சரி வர்றேன், கண்டிப்பா வர்றேன். அந்த மீட்டிங்ல வந்து என்ன சொன்னாங்கன்னா, சார் முதலீடுங்க கிடையாது, எந்த ஒரு பொருளையும் நீங்க மார்க்கெட்டிங் பண்ண வேண்டியது இல்லை. அப்ப எப்படி சார்? சார் உங்க வீட்டுக்கு தேவையான பொருட்கள் நீங்க வாங்கி உபயோகப்படுத்துவதன் மூலியமாக உங்களுக்கு மாதம் ஒரு இன்கம் தரலாம். சார் இன்கம் மட்டுமா கிடைக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா உடல் ஆரோக்கியம், உடல் ஆரோக்கியத்துக்கு த- சம்பந்தப்பட்ட அனைத்து பொருட்களுமே இருக்கு. அடுத்து நம்ம டெய்லி அன்றாடம் பயன்படுத்தக்கூடிய இயற்கையால் தயாரிக்கப்பட்ட சோப்பு, பேஸ்ட்டு, ப்ரஷ்ஷு, டீத்தூள், இப்படிப்பட்ட பொருட்களை ஏதோ ஒரு கடையில வாங்குவதை நாம இந்த பொருளை நம்ம இங்க வாங்கும் பொழுது நமக்கு உடல் ஆரோக்கியமும் சேமிப்பும் கிடைக்குது. சரி, அவங்க வந்து என்ன சொல்றாங்கன்னா, நீங்க ஒரு ஒரு வருஷம் நீங்க மினிமம் ஒரு ஆயிரம் ரூபாய்க்கு பொருளை வாங்கி நீங்க பயன்படுத்துவதன் மூலமாக நீங்க முதல் மாசம் வாங்குங்க, பொருள் நல்லா இருந்ததுன்னா தொடர்ந்து வாங்குங்க, நீங்க நாலு பேருக்கு சொல்லுங்க. இதனால உங்களுக்கு என்ன லாபம் கிடைக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, மாதம் மாதம் உங்க அக்கௌண்ட்டுக்கு பணம் கிடையாது, பணம் உங்களுடைய அக்கௌண்ட்டுக்கு கிடைக்கும். அடுத்தபடியாக வருடம் இருமுறை டூர், வெளிநாடு டூர் ரெண்டு லட்ச ரூபா வரையில செலவு பண்ணி அந்த கம்பெனில இருந்து கூட்டு போறாங்க. உங்களுக்கு வீடு வாங்க பண்டு கொடுக்குறாங்க, கார் வாங்க பண்டு கொடுக்குறாங்க இப்படின்னு எனக்கு சொல்லியிருந்தாங்க. நான் முதல் மாசம் ஆஹ், பொருட்கள் வாங்கி எல்லாம் பார்த்தா நல்லா இருந்தது. இப்போ ஒரு ஆறு ஏழு மாதங்களாக நான் செயல்பட்டு இருக்கேன். இந்த ஆறு மாசத்துலேயே எனக்கு போன மாசம் வந்து பாத்தீங்கன்னா ஒன்பதாயிரம் ரூபாய் வரையில எனக்கு கிடைச்சிருக்கு. அதனாலதான் நான் நிறைய பேருக்கு உங்களை சொல்றேன், எனக்கு தெரிஞ்ச நண்பர்கள் எல்லாத்துக்குமே நேர்ல வாங்க அப்படின்னு சொல்றேன். நீங்க மாதம் ஒரு ஆயிரமோ அல்லது உங்களுக்கு தேவையான அமௌண்ட்டுக்கு நீங்க வாங்கிக்கலாம். சரி, இதுல விவசாய பொருள் இருக்குது.
விவசாயத்துக்கான பொருள் இருக்குது, எல்லாமே பொருள் இருக்கு. நான் டெய்லி வந்து ஒவ்வொரு பொருளுடைய விவரங்கள் இந்த ஆறு மாசத்துல வந்து பாத்தீங்கன்னா அந்த கம்பெனியினுடைய அத்தனை பொருட்களுடைய தரம் எனக்கு முதல்ல பிடித்திருந்தது. தரத்தை பத்தி தெரிஞ்சிருக்கிறேன். அதனால எனக்கு தெரிந்த உறவினர்களுக்கெல்லாம் நான் சொல்றேன், ஒரு முறை நம்மளுடைய அலுவலகத்துக்கு வாங்க. நம்மளுடைய அலுவ அலுவலகம் எங்க இருக்குன்னு கேட்டீங்கன்னா சங்கரன்கோவில் ஸ்ரீ ராஜேஸ்வரி திருமண தகவல் நிலையம் என்ஜிஓ காலனில இருக்குது. இதுல சேரணும்னா என்ன சார் தேவை அப்படின்னு கேட்டீங்கன்னா ஒரு போட்டோ, ஒரு ஆதார் கார்டு, இது மட்டும் போதும். பணம் எதுவுமே இங்க தேவையில்லை, முதலீடு எதுவுமே இங்க தேவையில்லை. நீங்க வாங்க. இதுல வந்து இந்த குரூப்ல நம்ம மீட்டிங்ல போகும்போது பாத்தீங்கன்னா உள்ள யாரெல்லாம் இருக்கான்னு பார்த்தா கவர்மெண்ட்ல வேலை பார்க்குற அதிக நபர்கள் இருக்கிறாங்க, பெரிய பெரிய கம்பெனில வேலை பார்க்குறவங்க இருக்காங்க, டாக்டர் இருக்காங்க, இன்ஜினியர் இருக்கிறாங்க, அவ்வளவு பேரும் உள்ள இருக்கிறாங்க. நமக்கு ஒரு ஃப்ரெண்ட்ஸ் ஃப்ரெண்ட்ஷிப் அங்க கிடைக்குது, ஆரோக்கியம் கிடைக்குது, மாத வருமானம் கிடைக்குது, எல்லாமே இங்க கிடைக்குது. அதனால நான் எனக்கு தெரிஞ்ச விஷயத்த நான் உங்களுக்கு சொல்றேன், ஷேர் பண்றேன். நீங்களும் வந்து இணைய இணைய வாருங்கள். மாதம் மாதம் ஒரு ஒன் இயர்ல நம்ம வந்து பெரிய ஒரு மாசம் மாசம் ஒரு குறைந்தபட்சம் எனக்கு நம்பிக்கை இருக்கு ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு மேல கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை இருக்குது. நமக்கு மட்டுமா கிடைக்கும், நமக்கு பிறகு நம்ம மனைவி, கணவன், குழந்தைகள், பேரன், பேத்தி அப்படிங்கிறது அந்த இன்கம் வந்து கொண்டே இருக்கிறது. அதனால இது ஒரு நல்ல ஒரு வாய்ப்பு. இந்த வாய்ப்பு யாரு கிடைக்குன்னா முதல்ல யார் சீக்கிரமா வந்து சேர்றீங்களோ அவங்களுக்கு வாய்ப்பு இருக்கு. என்ன நம்பி நீங்க சேர்ந்தால் உங்களுக்கு உறுதுணையா இருந்து பக்கபலமா இருந்து உங்களுக்கு ஒரு நல்ல வருமானத்தை நான் கிடைப்பதற்கு உறுதுணையாக இருக்கிறேன். அதனால நம்பி என்னை நம்பி வாருங்க, சேருவோம், சேர்ந்து பயன்பெறுவோம். நன்றி, வணக்கம்.